வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மீது கடந்த 20ஆம் திகதி அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து கடமையில் இருந்த காவல்துறையினருக்கு அழுத்தம் பிரயோகித்தமை மற்றும் அவர்களின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியமை தொடர்பாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இது தொடர்பாக அனுராதபுரம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்தன. இந்த நிலையில் காவல்துறையினருக்கு அழுத்தம் பிரயோகித்தமை மற்றும் அவர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை ஆகிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து நேற்று மாலை விசேட காவல்துறை குழுவினரால் சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் மாவை சேனாதிராயா தனது 82வது வயதில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று காலமானார். கடந்த 2 நாட்களாக திடீர் சுகவீனத்தால் அவர் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமானதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக 1700 ரூபாயை வழங்க முடியாத நிறுவனங்கள் தொடர்பில் ஆராயப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை வணிக சபையின் ஏற்பாட்டில் கொழும்பில் இடம்பெற்ற பொருளாதார மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு 4% விடவும் அதிக பொருளாதார வளர்ச்சியை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்துள்ளமை பாரிய சவாலாக உள்ள போதிலும் அதனை ஈடு செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. இதன்போது பல துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். குறிப்பாக எதிர்வரும் பாதீட்டில் முதலீட்டு செலவினமாக 1.35 டிரில்லியன் ரூபாயை ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. கடந்த காலங்களில் இவ்வாறு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகையில் 75% முதல் 80% வரையிலான தொகையே பயன்படுத்தப்பட்டன. எனினும் இந்த முறை அந்த தொகையை முழுமையாக பயன்படுத்துவதற்கான பொறிமுறை உருவாக்கப்படும். முதலீடு தொடர்பில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர், அதன் செயலாளர் மற்றும் அதிகாரிகளுடன் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்படி இலங்கையில் முதலீடு செய்வதற்கு 82 நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்பது தெரிய வந்துள்ளது. இதேவேளை நாம் இந்தியா மற்றும் சீனாவுடனான பிரதான வேலை திட்டம் தொடர்பில் கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளோம். எனவே குறிப்பிடத்தக்க முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வர முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோன்று இலங்கையில் மொத்த ஏற்றுமதி வருவாயில் 90% சில நிறுவனங்களையே பெற்றுத் தருகின்றன. அத்துடன் தேசிய பொருளாதாரத்தில் மேல் மாகாணம் 37% பங்களிப்பை வழங்குகின்ற அதே வேளையில் ஊவா மாகாணம் 5% பங்களிப்பையே வழங்குகின்றது. இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். 1991ஆம் ஆண்டு நிறுவனங்களுக்கு தோட்டங்கள் வழங்கப்பட்டன. 32 வருடங்கள் கழிந்துள்ள போதிலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக 1700 ரூபாயை வழங்க முடியாத நிலை காணப்படுகின்றது. எனவே குறித்த நிறுவனங்கள் பொருத்தமானதா இல்லையா என்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் செயல்பாட்டினால் விவசாயிகள் வெகுவாக பாதிப்படைந்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது நெல் அறுவடை இடம்பெறுகின்ற நிலையில் தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் குறைந்த விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கான ஒத்திகைகள் காரணமாக சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. குறித்த பகுதிகளில் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையின் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. பல அத்தியாவசிய பொருட்களின் மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி வெள்ளை முட்டை, பால்மா, கோதுமை மா, சீனி, பருப்பு, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட பொருட்களுக்கு மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய வெள்ளை முட்டை விலை 28 35 ரூபாவுக்கும், 400 கிராம் பால்மாவின் விலை 870 ரூபாயிலிருந்து 1000 ரூபாவுக்கும், 1 கிலோ கோதுமை மா 155 ரூபாவிலிருந்து 163 ரூபாவுக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோ வெள்ளை சீனி 228 ரூபாயிலிருந்து 245 ரூபாவுக்கும், 1 கிலோ பருப்பு 275 ரூபாவிலிருந்து 293 ரூபாவுக்கும், 1 கிலோ இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு 160 180 ரூபாவுக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோ வெள்ளை அரிசி 210 ரூபாவிலிருந்து 220 ரூபாவுக்கும், உள்ளூர் அரிசி 220 ரூபாயிலிருந்து 230 ரூபாவுக்கும், இறக்குமதி செய்யப்பட்ட 1 கிலோ அரிசி 210 ரூபாயிலிருந்து 220 ரூபாவுக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நாட்டுக்கும் மக்களுக்கும் தீங்கு விளைவிக்கும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எதிராக வலுவான எதிர்க்கட்சியாக முன்னிற்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏனைய கட்சி தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மக்களின் பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்து வலுவான எதிர்க்கட்சியை கட்டியெழுப்பும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுடனான சந்திப்பு ஒன்று நாடாளுமன்ற கட்டிடத் தொகுதியில் இடம்பெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரவி கருணாநாயக்க, அனுராத ஜெயரத்ன, ராசமாணிக்கம் சாணக்கியன், மனோ கணேசன், பழனி திகாம்பரம் மற்றும் கயந்த கருணாதிலக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையே இதுவரை நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் எட்டப்பட்ட உடன்பாடுகள் குறித்தும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இரு கட்சிகளுக்கு இடையே மற்றுமொரு கலந்துரையாடல் நடைபெற உள்ளது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவை எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் கூட்டாக போட்டியிடுவது குறித்தும் விசேடமாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்நாயக்க ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் விரிவானதொரு கூட்டணி அமைப்பது சிரமமான காரியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் புரிந்துணர்வு அடிப்படையில் குறித்த தேர்தலில் செயல்படுவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இரு கட்சிகளது தலைவர்களுக்கு இடையேயான சந்திப்பு தொடர்பில் இதுவரையில் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. அதற்கு முன்னதாக கலந்துரையாடி பல தீர்மானங்கள் எடுக்க வேண்டியுள்ளன. அனைவரும் ஒரே கருத்துடன் இருந்தால் ஒன்றிணைவதில் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் முன்வைத்த பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்கு உபவேந்தர் எடுத்த தீர்மானங்களுக்கு பல்கலைக்கழக பேரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ஸ்ரீ சற்குணராச இதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் தொடர்பில் நேற்றைய தினம் பல்கலைக்கழகத்தின் விசேட பேரவை கூட்டத்தில் ஆராயப்பட்டன. இதன்போது பதவி விலகிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி முன்வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றுதல் மற்றும் அவர் மீண்டும் பீடாதிபதியாக பதவியேற்பதற்கு உரிய சூழ்நிலை உருவாக்குதல் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அங்கீகாரத்தை பல்கலைக்கழக பேரவை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமை தொடர்பில் உயர் கல்வி அமைச்சு கோரிய அறிக்கையை அந்த அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ஸ்ரீ சற்குணராயா தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் வகுப்பு புறக்கணிப்பு தொடர்வதாக அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இடம்பெற்ற பல்கலைக்கழக விசேட பேரவை கூட்டத்தில் தங்களது கோரிக்கைகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றுள்ளது என அறிய முடிவதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கத்தின் விசேட பொதுக்கூட்டம் இடம்பெறவுள்ளது. குறித்த கூட்டத்தின் பின்னர் தங்களது சங்கம் முன்னெடுத்து வரும் பணி புறக்கணிப்பு தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தெற்கு சூடானில் நேற்று இடம்பெற்ற பயணிகள் விமான விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். சூடானின் வடபகுதியில் உள்ள ஆயில் ஃபீடு விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட விமானத்தில் 21 பேர் பயணம் செய்தனர். குறித்த விமானம் தெற்கு சூடானின் பகுதியில் வீழ்ந்து நொறுங்கியது. அதில் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் கடந்த சில ஆண்டுகளில் சூடானில் பல்வேறு விமான விபத்துகள் நிகழ்ந்துள்ளமை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவின் பூசான் விமான நிலையத்தில் பயணிகள் விமானம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விமானம் பயணிக்க தயாராக இருந்த நிலையில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் விபத்தின் போது 4 பயணிகள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் போது 169 பயணிகள் மற்றும் 7 பணியாளர்கள் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹாங்காங் நோக்கி புறப்படவிருந்த ஏர் புசான் விமானத்தின் பின்பகுதியிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதுடனும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலியை வாங்குவதற்கு மைக்ரோசாப்ட் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அந்த நாட்டின் டிக்டாக் செயலியை பெற்றுக்கொள்வதற்கு பல நிறுவனங்கள் ஆர்வத்துடன் உள்ளன. டிக்டாக் செயலியை பெற்றுக்கொள்வதற்காக அனைத்து நிறுவனங்களும் ஏலத்தில் போட்டியிடுவதை காண விரும்புவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.